பாபரில் இருந்து மோடி வரை அயோத்தி ராமர் கோவில் கடந்து வந்த பாதை. அயோத்தியில் இருக்கிற ராம ஜென்ம பூமியில் உள்ள ராமர் கோவில் பற்றி இந்த உலகமே வரும் காலகட்டத்தில் பேசப்போகிறது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமிடையே பல்வேறு சர்ச்சைகள் மற்றும் மத சண்டைகள் ஏற்பட்டு பல்வேறு உயிர்கள் பறிபோய் அந்த இடமே நாசம் ஆகின. மிகவும் ஆச்சரியம் நிறைந்த விஷயமாக அயோத்தி ராமர் கோவில் பேசப்படுகிறது. பல்வேறு உலக அதிசயங்களில் வியப்பூட்டும் நிகழ்வுகள் நம்மை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அதில் இதுவும் ஒன்று. சுமார் ஆயிரத்து எண்ணூறு கோடி செலவில் இப்பொழுது கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் விசேஷம் என்ன? எதனால் இந்த கோவில் ரொம்ப வருடத்திற்கு பேசப்படும்? இதனுடைய வரலாறு என்ன? இங்கு ஒரு மசூதி இருந்து அதனை எதற்காக தகர்த்தனர்? மசூதிக்கு முன்பே ராமர் கோவில் இருந்தது என்று ஒரு சில வகுப்பினர் சொல்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அயோத்தின் வரலாறு தெரிந்தால்தான் இப்பொழுது அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரியில் நடக்கும் மகாகும்பாபிஷேகம் பற்றி முழுமையாக தெரியும். சர்ச்சைகள் நிறைந்த அயோத்தி பற்றிய பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் காணப்போகிறோம். வணக்கம், இது உங்கள் கடவுளை காண சேனல். இந்து சமயத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணுவின் அவதாரமான குழந்தை ராமர் அயோத்தியில் உள்ள ராமஜன்ம பூமியில்தான் பிறந்ததாக இந்து சமய மக்களாலும் பல்வேறு வரலாற்று சுவடுகளாலும் பேசப்படுகின்றன. இந்த நகரம் ராமரின் தந்தையான தசரத மன்னரால் ஆளப்பட்ட நகரமாக விளங்குகிறது. மேலும் இது பெரும்பாலும் வளமான மற்றும் இணக்கமான ராஜ்யமாக திகழ்ந்து வந்தது. பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு மௌரிய மற்றும் குப்த வம்சங்களின் ஆட்சியின் போது அயோத்தி புத்த மதத்தின் செழிப்பான நகரமாக மாறியது. பின்பு இந்த நகரம் பல புத்த மடங்கள் மற்றும் ஸ்தூபிகள் ஆகியவற்றால் நிரம்பி வழிந்து பல்வேறு சிறப்புகளை பெற்றது. அங்கு ராமரின் சிறப்பை போற்றும் வகையில் ராமருக்கென்றே தனி கோவில் ஒன்று நிறுவப்பட்டு அனைவரும் தரிசித்து வணங்கி வந்தனர். அந்த சமயம் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறாம் ஆண்டு இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த முகலாய மன்னர் பாபர் முதலாம் பனிபட் போரில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து வட இந்தியாவில் ஆட்சியை பிடித்தார். இந்த வெற்றியை போற்றும் வகையிலும் பாபரின் புகழை நிலைநாட்டும் வகையிலும் அவரது தளபதி ஒரு மசூதியைக் கட்டுவதற்கு முடிவெடுத்தார். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தெட்டாம் ஆண்டு முகலாயப் பேரரசரின் படைத்தளபதி மிர்பாகியால் சர்ச்சைக்குரிய இடத்தில் babar masuthi கட்டப்பட்டது. அதற்கு முகலாய மன்னரை பெருமைப்படுத்தும் விதமாக babar masuthi என்றும் பெயர் சூட்டினார். அந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என இந்து மக்கள் கூறினர். அந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்ட போது மசூதிக்கு வெளியே வளாகத்தினுள் இந்துக்கள் வழிபடுவதற்கு தனி வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. இதனால் இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பல்வேறு சர்ச்சைகள் ஏற்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பாபர் ஆட்சிக் காலத்தில் ராமர் கோவில் ஒன்று இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பெரிய கலவரம் வெடித்தது. தொடக்கத்தில் துறவிகளும் முனிவர்களும் ராமர் கோவிலுக்காக போராடினர். பின்னர் சர்ச்சை முற்றியதால் அப்பொழுது நிர்வாகத்தில் இருந்த பிரிட்டிஷார் சர்ச்சைக்குரிய இடத்தை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரித்துக் கொடுத்தனர்.
ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு வளாகத்திற்கு வெளியே இந்துக்கள் வழிபட அனுமதிக்கப்பட்டனர். இஸ்லாமியர்கள் குவிமாடத்தின் கீழ் நமாஸ் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அயோத்தி யாருக்கும் சொந்தமில்லை என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் கூறியதால் வன்முறை ஏற்பட்டது. அந்த வன்முறையில் எழுபத்தைந்து பேர் உயிர்பலி ஆகினர். அதன் பிறகு பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இருபுறமும் நடுவே சுவர் எழுப்பி வன்முறைகள் தடுக்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டு பாபர் மசூதியை ஒட்டிய பகுதியில் கோவில் கட்டுவதற்கான அனுமதி கேட்டு முதன் முதலாக மகந்த் ரகுபீர் தாஸ் என்பவர் சட்ட ரீதியாக அணுகினார். ஆனால் பைசாபாத் மாவட்ட மாஜிஸ்திரேட் அனுமதி மறுத்தது. எனவே இந்தியாவின் வெளியுறவுச் செயலருக்கு எதிராக மகந்த் பைசாபாத் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவில் பாபர் மசூதியின் முற்றத்தில் கோவில் கட்ட அனுமதி கோரப்பட்டது. ஆனால் இந்த மனுவை பைசாபாத் நீதிமன்றம் ரத்து செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்திரண்டு அன்று இரவு மசூதிக்கு உள்ளே ராமர் சிலை தோன்றியதாகவும் இதுதான் தெய்வீக வெளிப்பாடு என்றும் இந்துக்கள் கூறத் தொடங்கினர். இஸ்லாமியர்கள் பலர் இரவில் மசூதிக்குள் சில நபர்கள் வந்து சிலையை இடமாற்றம் செய்திருக்கிறார்கள் என்று எண்ணி விவாதத் தொடங்கினர். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்துக்கள் வழிபடத் தொடங்க ஆரம்பித்துவிட்டனர். எனவே இதனை போட்டியிடப்பட்ட பகுதியாக அறிவித்த அரசு நுழைவாயிலைப் பூட்டி இருவருக்கும் சொந்தமில்லை என்று அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு கோபால் சிம்லாவிஹார்டு மற்றும் பரம்ஹன்சா ராமச்சந்திரா தாஸ் ஆகியோர் ராமருக்கு இந்து பூஜைகள் நடத்த அனுமதி கோரி பைசாபாத் நீதிமன்றத்தில் இரண்டு மனுக்களை தாக்கல் செய்தார். இதனையடுத்து பூஜைகள் நடத்துவதற்கு அனுமதி அளித்த நீதிமன்றம் மசூதியின் முன்பக்க உட்கதவுகளை பூட்டியே வைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இது சுதந்திரத்திற்கு பிறகு அயோத்தி தொடர்பான நீதிமன்றத்திற்கு சென்ற முதல் வழக்காகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு நிர்மோகி அகாரா அமைப்பு சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. babar masuthi கட்டப்பட்ட நிலத்தின் உரிமையை நாடி நிர்மோகி அகாரா என்ற இந்து மதத்தைச் சேர்ந்தவர் மூன்றாவது மனுவை தாக்கல் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு பிரச்சனைக்குரிய இடத்தை தங்கள் வசப்படுத்திக் கொள்ள வேண்டுமென்று பைசாபாத் நீதிமன்றத்தில் உத்தரப்பிரதேச சன்னி வக்பு வாரியமும் சர்ச்சைக்குரிய இடம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளையும் பாபர் மசூதிக்குள் உள்ள ராமர் சிலையை எடுக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு விஸ்வ இந்து பரிஷத் என்ற அமைப்பால் ராம் ஜென்மபூமி இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் அதன் பிரச்சாரத் தலைவராக பாஜக தலைவர் எல்கே அத்வானி நியமிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்கள் வழிபடலாம் என மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். மூன்றாம் தரப்பு வழக்கறிஞரான யுசி பாண்டே பைசாபாத் முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகி பைசாபாத் மாவட்ட நிர்வாகமே அது ஒன்றும் நீதிமன்றம் அல்ல, மசூதியின் கதவை பூட்டச் செல்வதற்கு என வாதிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய இடம் முழுமையாக கோவில் என்று அறிவிக்க வேண்டுமென்று பக்தர்கள் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது.
ஆகஸ்ட் பதினான்கு சர்ச்சைக்குரிய இடத்தில் தற்போதுள்ள நிலையே தொடரலாம் என்று அலகாபாத் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நவம்பர் ஒன்பது சர்ச்சைக்குரிய பகுதிக்கு அருகாமையில் கோவில் எழுப்புவதற்கான அடிக்கல் நாட்ட அப்போதைய பிரதமர் ராஜீவ் காந்தி வரவழைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம் இரண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை கைப்பற்றியது. பாஜக தலைமையில் ஆட்சியை கைப்பற்றி முதல்வராக கல்யாண் சிங் பதவியேற்றார். செப்டம்பர் இருபத்தைந்து குஜராத்தின் சோம்நாத்தில் இருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அயோத்தி வரையிலான ரத யாத்திரையை எல்கே அத்வானி தொடங்கி வைத்தார். அக்டோபர் மாதத்தில் கரசேவகர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதால் நாட்டில் கொந்தளிப்பு நிலவியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு டிசம்பர் இரண்டு கரசேவகர்களின் வன்முறை கும்பலால் babar masuthi இடிக்கப்பட்டு கலவரம் ஏற்பட்டது. கலவரத்தில் சுமார் இரண்டாயிரம் பேர் பலியாகினர். பாகிஸ்தான் முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட இந்துக் கோவில்கள் தாக்கப்பட்டன, சில தீ வைக்கப்பட்டன, ஒன்று இடிக்கப்பட்டது. பாகிஸ்தான் அரசாங்கம் ஒருநாள் போராட்டத்தின் போது பள்ளிகள் மற்றும் அலுவலகங்களை மூடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினாறு மசூதி இடிக்கப்பட்ட பத்து நாட்களுக்குப் பிறகு அப்போதைய பிரதமரால் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி எம் எஸ் லிபர்ஹன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்தக் குழுவானது babar masuthi இடிக்கப்பட்ட சம்பவத்தின் சூழல் மற்றும் வகுப்புவாத கலவரத்தை ஆராய்ந்து அடுத்த மூன்று மாதங்களுக்குச் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணையிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி நரசிம்மராவ் தலைமையிலான அரசு சர்ச்சைக்குரிய இடத்திற்குச் சொந்தமான அறுபத்தேழு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்தை கையகப்படுவதற்கான அரசாணையை வெளியிட்டது. பின்னர் இது மத்திய அரசால் நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கான வசதிக்காக Ayodhya விதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இன் கீழ் சர்ச்சைக்குரிய பகுதியை கையகப்படுத்தும் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி இஸ்மாயில் பரூக்கி தாக்கல் செய்த மனுவில் மசூதி இஸ்லாம் மதத்தின் ஒரு அங்கம் அல்ல என்று பரபரப்பு தீர்ப்பு அளித்தது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அயோத்தியில் சர்ச்சைக்குரிய நிலம் யாருக்குச் சொந்தம் என அலகாபாத் உயர் நீதிமன்றம் விசாரணை நடத்தத் தொடங்கியது. கோவில் இருந்ததா அல்லது இல்லையா என்பதற்கான ஆதாரங்களை கண்டறியக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்று கையகப்படுத்த நிலத்தில் எந்தவிதமான மத வழிபாடுகளும் நடக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அலகாபாத் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இந்திய தொல்லியல் துறையினர் சர்ச்சைக்குரிய இடத்தில் ஆய்வுப் பணியை தொடங்கினர். இதில் பத்தாம் நூற்றாண்டின் இந்து கோவில் எச்சங்கள் கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மசூதி இருந்த இடத்தில் கோவில் இருப்பதற்கான சான்று இருப்பதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்தனர். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் சர்ச்சைக்குரிய இடத்தில் வளாக சுவற்றில் வெடிபொருட்கள் ஏற்றிய ஜீப் மூலம் தாக்குதல் நடைபெற்றது. தாக்குதல் நடத்திய ஆறு பேர் மீது பாதுகாப்பு படைவீரர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பது வக்பு வாரியம் நிர்மோகி அகாரா ராம் லல்லா ஆகியோர் இஸ்லாம் மற்றும் இந்து என இரண்டு ஒன்று என்ற விகிதத்தின் அடிப்படையில் சர்ச்சைக்குரிய நிலம் அளிப்பதாக உயர் நீதிமன்றத்தின் லக்னோ அமர்வு தீர்ப்பளித்தது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு செப்டம்பர் முப்பது அலகாபாத் உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி வழக்கு தொடர்ந்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்று நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, அசோக் பூஷன், அப்துல் நசீர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கத் துவங்கியது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி முதல் ஜூலை வரை இஸ்மாயில் பரூக்கி தீர்ப்பை ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்ற வேண்டுமென மனுதாரர்கள் கோரிக்கை விடுத்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு புள்ளி எழுபத்தேழு ஏக்கர் நிலத்தில் கோவில் கட்ட பணி தொடங்க வேண்டுமென்றும் இஸ்லாமியர்களுக்கு தனி மசூதி கட்டிக்கொள்ள ஐந்து ஏக்கர் மாற்று இடம் வழங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரி ராமர் கோவில் கட்டுவதற்காக உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட அறக்கட்டளையை அறிவித்தார். ஆகஸ்ட் ஐந்து அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடத்தப்பட்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்திரண்டு கோவில் கட்டுமானத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நிறைவடைந்து கர்நாடகாவைச் சேர்ந்த சிற்பி அருண் யோகராஜ் வடிவமைத்த ஐந்து வயது பருவம் கொண்ட ராம் லல்லாவின் எண்பத்தொன்று அங்குல சிலை கருவறையில் நிறுவப்பட்டது. பிரதமர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர், ஆளுநர் உட்பட ஏழு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதமர் மோடி முன்னிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.